பேக் எதுக்கு பேக்குன்னு கேட்குறான்?
ஏய்.
ஓ.
ನಿನ್ನ ಮನಸ್ ನಿನ್ಗೆ ಯಾರು ಬೇಕು?
உங்க பையன்தான்.
ಭಯವಾ?
பயாதான்.
மஞ்சு கிடையாது.
ನಿನ್ಗೆ ಯಾರು ಬೇಕು? ನಿನ್ಗೆ ಯಾರು ಬೇಕು? ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திஸ்வரம். இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி மாமா வந்து ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு. சரி, இது பண்ணி தான் பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. எப்பவுமே நாங்கள் பண்ணுற ப்ராங்க்கு மொக்கைங்கிறத எல்லாருமே சொல்கிறீங்க, இதுவும் மொக்கையாக தான் இருக்கும் பாருங்கள். பட் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்ன என்ன ப்ராங்க் அப்படிங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்ப்பீங்களாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ப்ராங்க் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் சொல்லலை, நீங்கள் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நான் வந்து கேமரா வந்து ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். மாமா வரட்டும், மாமா வந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா?
ஏ சரோ, எங்கே ஃபோனு?
ஏய், யார் நீனோ?
ஏ, எங்கே ஃபோனுன்னு கேட்டால் யார் நீனு ஊர் நீ.
ஏய்.
ஏய்.
யார் நீ?
என்னடி என்னைய அடிக்கிற?
தள்ளி உட்கார்.
தள்ளி கட்டில இருந்து கீழே வந்து கீழே தான் விழுகணும்.
Don't touch.
Don't டச்சா?
ஏய், யார் நீ? எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
ஏ.
யார் நீயே?
பைத்தியமா நீ?
யார் நீயே?
பைத்தியமாட்ட வாடி கொள்ளிட்டு இருக்கிற.
யாரு நீயே?
யாரு நீயா? ஓ, யார் நீ? படம் பார்த்தியா? நான் சொன்னது ஜோக்கே இல்லையே.
ಏಯ್, ನಿನ್ಗೆ ಯಾರು ಬೇಕು?
இது யார் பேக்கோ?
ನಿನ್ಗೆ ಯಾರು ಬೇಕು?
ஏ, என்னடி உலகிட்டு இருக்கிற? யார் பேக்கோ ஊர் பேக்கோட? ஓ, யார் பேக்குன்னு பேக்கு எதுக்கு பேக்குன்னு கேட்குறான்?
ಏಯ್.
ಜರ್ಗೋ ಜರ್ಗೋ.
சருக்கா? சறுக்கிட்டு போறதா? ஏ சறுக்கோவா? என்னடி பேசுற? ஒழுங்கா பேசி தர. என்னாச்சு உனக்கு? பைத்தியம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிற? பைத்தியம் பிடிச்சிருச்சா? பைத்தியம் பிடிச்சிருச்சு போல. சர்வா.
ಏಯ್, ಏನೋ ನನ್ನ ಟಚ್ ಮಾಡ್ತಾ ಇದೀಯಾ? ನೀನ್ ಯಾರು? ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಅಲ್ಲೋಗು, ಎದ್ದು.
டச்சு மனதில்.
ಏಯ್, ಹೋಗೋ.
சுயநலம் இல்லாம. ஹலோ ஹலோ,
ಏಯ್,
இன்னைக்கு சரியில்லையே முறைக்கிறது. ஏய், பைத்தியம் முடிச்சிருச்சு கன்ஃபார்ம்.
ಏಯ್, ಯಾರು? ನೀನೇ, ನೀನೇ ಅದು.
தெளிவா பேசுற, பைத்தியம் முடியல.
ನೀನೇ ಅದು.
என்னது எதுக்கு கன்னடா பேசிட்டு இருக்க?
ಏಯ್, ನಿನ್ ಕಾಲೆತ್ತೋ.
கால் எடுத்தா வெட்டி தான் எடுக்கணும், இல்ல ஆஸ்பத்திரி போகணும்.
ನೀ ಕಾಲೆತ್ತೋ. ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಅಲ್ಲೋಗು.
பைத்தியம் பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. ஓ,
ನಿನ್ನ ಮನಸ್ಸು ನನ್ನ ಮನಸ್ಸು.
என்ன தமிழ்ல பாடாம கன்னடத்துல பாடுறா, சிரிக்கிறா? என்னவா இருக்கும்?
ನಿನ್ನ ಮನಸ್ಸು ನನ್ನ ಮನಸ್ಸು.
ஒருவேளை நம்மளை வந்து பிராங்க் பண்றாளோ?
ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಇಲ್ಲೇ ಹೋಗು.
என்னடி தொட்டாவே முறைக்கிற?
ಏ, ಏನೋ?
ஏடி கூப்பிட்டது ஒரு தொட்ட.
ಏ, ನೀನ್ ಯಾರು?
ஏய், நான் யாரு? உன் புருஷன்டி.
ಕೆಳಗು ಹೋಗು. ಇದು ನನ್ನ ಬೆಡ್ಡು.
ஏய், இது ஏன் பெட்டு?
ಏಯ್, ನಿನ್ ಮನೆ ಎಲ್ಲಿದೆ?
என் மனை
ನಿಮ್ ಮನೆ ಎಲ್ಲಿದೆ?
தமிழ் வராதா?
ಏಯ್,
இன்னைக்கு என்ன ரொம்ப ஓவரா ஒரு தினுசா பண்றாளே. பேன் இருக்குதாட்டு இருக்குது.
ಏಯ್, ಟಚ್ ಮಾಡಬೇಡ ಎಂದು ಹೇಳಿಲ್ವಾ? ಏಕೆ ನನ್ನ ಟಚ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀಯ?
என்னடி தமிழ்ல பேசாம நம்ம கன்னடத்துல பேசிட்டு இருக்கிற?
ಏಯ್, ನಿನ್ ಕಾಲೆತ್ತು.
ஒருவேளை
ಏ, ಹೋಗು.
பரணி,
ಹೋಗು. ಮಾ
பரணி, இங்க வா.
ಏಯ್, ಏನ್ ಬೇಕು?
ஏ கம்முனு நான் வயனை கூப்பிடுறேன். பரணி வா. அப்படியே இருந்து இப்படித்தான் என்னைய யாருன்னு கேட்கறா, இப்ப உன்னை யாருன்னு கேட்கறா.
ಯಾರುದು?
அப்படியே இருந்து உங்க அம்மா இப்படிதான் உளறிட்டு கிடக்குறா, என்னன்னு தெரியல.
ಯಾರಿದು? ಈ ಹುಡುಗ ಯಾರು?
கன்னடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறா.
தெரியலையா நானு?
ಯಾರು ನೀ?
பையன்.
ಪಯಾವ?
பெத்த பையனை
ಯಾರ್ ಪಯ?
பையன்.
ಪಯಾವ? ಏ ಕಲ್.
ஏய் பேய் புடிச்சிருச்சுடா உங்க அம்மாவுக்கு.
ಏ ಅಮ್ಮ ಅಂತ್ರಿಯಾ?
அதான் கன்னடத்துல உளறிட்டு இருக்கிறா. அம்மா இல்ல, அம்மா. உங்க அம்மாவுக்கு பேய் பிடிச்சிச்சாட்டு இருக்கு, அதனாலதான் கன்னடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறா.
ಏಯ್
சரோமா
ಟಚ್ ಮಾಡ್ಬೇಡ, ಸ್ವಲ್ಪ ಜರ್ಗಿ ಕೂತ್ಕೋ.
தமிழ் பேய் பிடிக்காம கன்னட பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் ஒரே கன்ஃபியூஸா இருக்கு. கம்மல் தமிழ் பேய் பிடிச்ச ஒரு என்டர்டைன்மெண்ட். ஆமா, இப்படி கன்னட பேய் வந்து பிடிச்சிருக்கு.
ಅಯ್ಯೋ ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇದೇನು?
ஏய் எறும்புடி, அது எறும்பு, அது கூட தெரியாது உனக்கு.
ಐ ಆ, ಆ,
கன்ஃபார்ம் பேய் பிடிச்சிருச்சு. சுள்ளன் பிடிச்சி வாயில ஒரே கடிச்சு வச்சு வீக்கிறாது.
ಏ ನೀನ್ ಯಾರು?
ஏய் இரு, வேப்பந்தலை கொண்டு வந்து உனக்கு மந்திரிச்சா தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ನೀನ್ ಯಾರು?
வேப்பந்தலை எடுத்துட்டு வரீரு.
ಈ ಹುಡುಗ ಯಾರು?
இது ஊர்காவா? ஏன் இது பையன் இது?
ஐயோ அம்மாக்கு தான் ஆயிடுச்சு.
ಇದು ಯಾರ ಮನೆ?
எங்க வீடு.
ஏய் நம்ம வீடுதான், உன் வீடுதான் இது.
நம்ம வீடு தான்.
பேய் பிடிச்சிருச்சு.
ಯಾರ್ ಮನೆ ಇದು?
என்ன பேய் பிடிச்சிருச்சு உனக்கு? கன்னட பேய் பிடிச்சிருச்சா சரோ?
ಏ ನೀನ್ ಯಾರು? ನಾ ಮಂಜು.
திண்ணீர் எடுத்துட்டு வா, பண்ணி பண்ணி திண்ணீர் எடுத்துட்டு வா.
ಏ ನಾನ್ ಮಂಜು, ನಾನ್ ಮಂಜು.
மஞ்சுவா?
ಕೈ ಎತ್ತು.
மஞ்சு. ஏய், உன் பேர் சாரோ.
சரோ.
திண்ணீர் எடுத்து வா, திண்ணீர் எடுத்து வா, திண்ணீர் எடுத்து வா.
ಏ ಈ ಹುಡುಗ ಯಾರು?
கொஞ்ச நேரம் பாத்துக்கோ.
ನನ್ನ ನೋಡಿ ನಗ್ತಾ ಇದ್ದಾನೆ.
பாத்துக்க வந்துடுறேன்.
ಈ ಹುಡುಗ ಯಾರು?
பாத்துக்க வந்துடுறேன்.
ನೀ ಏ ಈ ಹುಡುಗ ಯಾರು ನೀವು?
வந்துடுறேன் வந்துடுறேன்.
ಏಯ್ ನೀವಿಬ್ರು ಟೆರರಿಸ್ಟಾ? ಏಯ್ ಆರು ಹುಡುಗ ನೀವು ಆರು. ನಿನ್ಗೆ ಯಾರ್ ಬೇಕು?
உங்க பையன்.
ಭಯವಾ?
பையன்.
ಭಯವಾ?
பையாதான்.
ಏಯ್ ಏಯ್ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದೀಯ?
இரு இரு இரு. இரு, இரு. சொல்றதை கேளு.
ಏಯ್, ಈ ತರ ಮಾಡ್ಬೇಡ.
ஏய் திண்ணீர் ஓடாத நீ கடை.
ಏಯ್ ಏಯ್
பட்டையை போடு, பட்டையை போடு. ஆத்தா மகமாயி மாரி ஆத்தா புடிச்ச பேய் எல்லாம் போட்டு.
ಏಯ್ ನಾನ್ ಮಂಜು ಬಂದಿದ್ದೀನಿ. ನಿನ್ಗೆ ಯಾರ್ ಬೇಕು?
மஞ்சு கிடையாது.
ನಿನ್ಗೆ ಯಾರ್ ಬೇಕು?
பேய் பேய் போயிரு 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 போயிரு.
ಏಯ್, ಯಾರು? ಯಾರು ಪೇಯಿ?
போய்.
ಯಾರು ಪೇಯಿ?
நீதான் பேய், நூதான் பேய்.
ಯಾರು ಪೇಯಿ?
சரோ தெளிவாயிருச்சு தெளிவாயிருச்சு தெளிவாயிருச்சு.
ಯಾರು ನೀನು?
அடிக்கிற பேயா
ಪೊಲೀಸ್ ಫೋನ್ ಮಾಡ್ತೀನಿ.
போலீஸ்.
ನೀನ್ ಯಾರು? ಟೆರರಿಸ್ಟಾ?
ஆமா.
ನನ್ನ ಬಂದು ಆ ಇದು ಮೂಕಲ್ಲಿ ಮಾಡಿ ನನ್ನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ನನ್ನ ರೂಮಲ್ಲಿ ಲಾಕ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ನನ್ನ ಹತ್ರ ಇರೋ ಚೈನ್ ಎಲ್ಲ ನೀವು ಒಂದು ಆಟ ಆಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಾ?
மூக்குல ஆயி செயின் திருட்டு போயிடாது. கன்னடத்துல திருடிட்டு இருந்தியாடி, திருடியாடி.
ಏ, ನಾನು ಮಂಜು ಬಂದಿದ್ದೀನಿ.
ಈ ಹುಡುಗ ಯಾರು? ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾನೆ, ಸುಂದರವಾಗಿದ್ದಾನೆ. ಮಂಜು.
என்னடா அது, அவன் பேர் சுந்தரேஸ்வரர் வரேன்னு சொல்லிட்டு இருக்க, சுந்தரா டிராவல்ஸ் படத்துல சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா.
ಬಾ ಹುಡುಗ. ಇಲ್ಲಿ ಬಾ ಹುಡುಗ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ.
போட்டு அம்மா பேய் தானே, ஒண்ணும் பண்ணாது, வா வா. நீ கேளு கேளு அம்மா.
ಏ, ನೀನೇನು?
மஞ்சம்மா.
ಚಿಂಗಿಚಾ ಚಿಂಗಿಚಾ.
இல்ல. இங்க மஞ்சம்மா மஞ்சம்மா சரவமா கூட்டுன்னு போய் சொல்லு, போ, சொல்லு சொல்லு.
ಚಿಂಗಿಚಾ. ಚಿಂಗಿಚಾ. ಏ ಇಲ್ಲ, ನಿನ್ಗೆ ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಿದೆ? ಏನು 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 ಕಣೆ ಇಲ್ಲಿದೆ?
90 90 போட்டா பேய் போயிரும்.
90?
90.
90? ಏಯ್, ಏನು ಕೆಟ್ಟ ವಾರ್ತೆ சொல்ற?
ஏய், திண்ணீர் நீ பட்டையா போடாங்களா அந்த திண்ணீர் உட்கார சேர்த்து எனக்கு வந்து பேய் பிடிச்சிரு, பைத்தியம் பிடிச்சிரு போல் இருக்கு.
ಏಯ್ ಏಯ್, ಏನು ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ?
ನಾನು ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಇದನ್ನು ನನಗೂ ಈ ತರ ಇದ್ ಮಾಡು.
ಮಾಡಿಸ್ತು. ಇಲ್ಲ.
ನೋಡು ಏನ್ ಮಾಡು.
ஏய், அப்படின்னா இந்த பேய்க்கு வந்து பையன் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால பையன் மேல பாசமா இருக்குது,
ಏಯ್, ಯಾರು ನನ್ನ ಪೇ ಅಂತೀಯ? ಆ?
புருஷன் மேல கொடு தாக்குதலா இருக்குது.
ಆ? ಯಾರು?
புருஷன் உனக்கு பிடிக்காத பேய்.
ಏ, ನೀನ್ ಯಾರು?
ஏ
ಈ ಮೂತಿ,
மூர்த்தியா?
ಈ ಮೂತಿ ಇಲ್ಲಲ್ವಾ ಅಲ್ಲಿ?
ஏ, என் பேர் கார்த்தி. ஓடி பாவி, பேரை மாத்திட்டாலே மூர்த்தி. கார்த்தி சரோ, கார்த்தி சரோ.
ಯಾರು? ಏ, ಈ ಹುಡುಗ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾನೆ. ಎಲ್ಲಿಂದ ಕರ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದು ಹುಡುಗನು?
அதுல எல்லா பேயும் பையனுக்கு மேல மட்டும் பாசமா இருக்குது, புருஷன் மேல மட்டும் போட்டு பொழந்து கட்டுது.
ಏ ಇಲ್ಲ, ಇಲ್ಲ ನೋಡು, ಈ ಹುಡುಗ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾನೆ. ಯಾರು ಯಾರ ಮಗ?
தமிழ்ல பேசு பேய்.
ಯಾರ ಮಗ?
ஊ மகா.
ಮಗ ಯಾರ ಮಗ ನೀವು?
ஊ மகா.
ನೀನ್ ಎಲ್ಲಿಂದ ಬಂದಿತ್ತು?
நீ மகான்னு சொல்லு.
ಅಲ್ಲಿಂದ.
ಈ ಕೋತಿ ಹತ್ರ ಬಂದಿದೀಯ. ಎಲ್ಲಿ ನೋಡು ಕೋತಿ.
இது கோட்டியா?
ಮಗ, ನೀ ಇಲ್ಲೇ ಎದ್ ಬರ್ತೀಯಾ?
ಆಗ್ಲೇ.
ಆ?
என் மேல மட்டும் பாசத்தை காமிக்க மாட்டேங்கிறா.
ಏಯ್, ಬಾಂಬ್ ಬಾಂಬ್ ಇಕ್ಕಿದಾನೆ.
பாம்
ಬಾಂಬ್ ಇಲ್ಲಿ, ಬಾಂಬ್.
பாம் இல்லடி என்கிட்ட.
ಬಾಂಬ್ ಇಲ್ಲಿ.
ஜண்டு பா மேனா இருக்கு, இந்தா. ஐயோ அப்பா. ஏய், ஒருவேளை அந்த பேய் பிடிச்சதுக்கு தைலம் போட்டா சரியாயிருமா? தைலம் தட்டி விட்டுருவோம்.
ಏ, ನನ್ಗೂ ಇಲ್ಲಿ ನೋಡು, ನನ್ನ ತಲೆಯಲ್ಲಿ ಪೇನ್ ಇಲ್ಲಲ್ವಾ? ಪೇನು. ಏಯ್, ಏನು ನನ್ನ ಮಯಕ ಮಾಕ್ರಿಯಾ?
ஐயோ, மயக்கமாக்குறியாவா? என்னடி அம்மா ஆக்குற மாதிரி சொல்ற? ஏ, இந்த பேய் வந்து ஏதோ வந்து சிரிச்சுக்கிட்டே செத்து இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ಹುಡುಗ, ಏಯ್ ಜರುಗು.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ನನ್ನನ್ನು ಟಚ್ ಮಾಡಿದ್ರೆ ಪೊಲೀಸಲ್ಲಿ ನಿನ್ನನ್ನು ನೋಡು ಪೊಲೀಸ್.
இது ஒரு சின்ன இல்ல இல்லடா, இல்ல பேய், ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டு.
ಏಯ್ ಹುಡುಗ, ನಿಮ್ಮ ಹತ್ರ ಫೋನ್ ಇದೆಯಾ ಹುಡುಗ?
இது
ಅದ 100 ಆ ನಂಬರಿಗೆ ಒಂದು ಫೋನ್ ಮಾಡು ಕಣೆ.
சின்ன ட்ரீட்மெண்ட் பேய், பேய் சின்ன ட்ரீட்மெண்ட், சின்ன ட்ரீட்மெண்ட், சின்ன ட்ரீட்மெண்ட்.
ಪೊಲೀಸ್ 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 ಬರ್ಬೇಕು. ಏಯ್
வாங்கிக்க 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 வாங்கிக்க.
ಏ, ಮಯಕ ಮருந்து ಕುಡ್ಕರಿಯಾ ನೀ எனக்கு?
ஐயோ அப்பா.
எந்திரி.
ಹುಡ್ಗ ಬಾ. ಏ ಜರ್ಗುನು ಜರ್ಗಿ, ಈ ಹುಡ್ಗ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾನೆ. ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ ಹುಡ್ಗ, ನನ್ನ ಹತ್ರ ಬಾ.
நீ வந்து எங்க பாரு, நீ கொஞ்ச நேரம் பாத்துரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
ಹುಡ್ಗ.
என்னன்னு பார்த்தலாம்.
ಏ ಹೋಗ. ಕೋತಿ.
டாக்டர் பட்டு சமாளிச்சுக்கல கொஞ்ச நேரம். நான் போய் பார்த்துட்டு டாக்டர் கூட்டுறேன்.
ಬಾ ಹುಡ್ಗ, ಹುಡ್ಗ, ಹುಡ್ಗ. ನನ್ನ ಇಲ್ಲ ನೋಡು, ಇಲ್ಲ ನಲ್ಲ ಇದು ಇಲ್ಲ ಅಲ್ವಾ?
உன்னை ஏதாவது பண்ணு.
ಇದು ತಮಿಳ್ ಏನ್ ಸೊಲ್ಲುನು?
முடி முடி.
ಮುಡಿ. ಈ ಮುಡಿಲ ಇದು ಈ ತರ ಮಾಡ್ತಾ ಇದಾರೆ, ಅದು ಏನು?
ஏய், நீ உனக்கு என்னாச்சு? ஒழுங்கா சொல்லு. இங்க பாரு, ஒரு ஆம்பளை பொம்பளை பேய் கண்டெல்லாம் எனக்கு பயம் கிடையாது, சரியா? எந்த பேய்? எந்த ஊர் பேய் நீ?
ಈ ನನ್ ಮಂಜು.
மஞ்சுனா எந்த பேய்? மஞ்சு பேய் சொல்லு. மஞ்சு எந்த ஊரு?
ಈ ಹುಡುಗ ಇಲ್ಲಿ ಬಂದ್ರೆ ಒಂಥರ ಸ್ಮೆಲ್ ಬರ್ತ.
ஏடி மஞ்சு பேய்? ஏய் இங்க பாரு, தமிழ்நாட்டு ஆம்பளடி நீ, மஞ்சு பேய். போதிக்கலாம் ஒருத்திக்கு வந்தியா பேய? நானு
ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ. ಇದು ಏನು ಏನು ಇದು?
Pen.
Pen pen pen.
அட்டி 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 அட்டி, இந்த பேய் அப்படியே பிடிச்சி அமர்த்திடலாம்.
ಪೇನು.
இரு இரு, நான் போய் மந்திரவாதி கூட்டிட்டு வரேன்.
ಏ
மந்திரவாதி கூட்டிட்டு வரேன். மந்திரவாதி கூட்டிட்டு வரேன்.
ಏ ಹೋಗು ಕೋತಿ.
இது
ಇಲ್ ಬಾ.
கொட்ட வார்த்தை பேசுற அந்த பேய்.
ಏ ಕೋತಿ ಕೋತಿ, ಇಲ್ ಬಾ ಮಗನೇ, ಇಲ್ ಬಾ, ಇಲ್ ಬಾ, ಇಲ್ ಬಾ ಬಗ, ಇಲ್ ಬಾ. ನಿನ್ ಕಾಲೆತ್ತು ಈ ತರ ಒಂದು ಹಾಕು, ಈ ತರ, ಈ ತರ.
இது ஏதோ அம்மா பாச பேயின்னு நினைக்கிறேன். பாசத்துல வந்து
ಏ ಉನ್ಗೆ ಏನ್ ಬೇಕು? ನೀನ್ ಏನ್ ನನ್ ಮನೇಲಿ ಬಂದು ಕುತ್ಕೊಂಡಿದ್ಯಾ?
ஏய் என்னாச்சு சரோ?
ಇದು ನನ್ನ ರೂಮು ಸರೋ ನೋ.
சரோ என்னாச்சு? சரோ சரோ என்னாச்சு? சரோ என்னாச்சு?
ಮಂಜು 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 ಮಂಜು.
மஞ்சு இல்லடி உன் பேரு சரோ.
ಏ ಸರೋವಾ? ಏ ನಾನ್ ಮಂಜು ಕಣ.
உன் நாமும் மஞ்சு இல்ல சரோ.
ಏ ನೀನು ನನ್ನನ್ನು ಕರ್ತಿಕೊಂಡು ಬಂದಿದಾ?
நானே கடத்தல்காரன் அடி கடத்திட்டு வர்றதுக்கு.
ಇಲ್ ಬಾ. ಏ ನೀನ್ ಹೋಗು ಎತ್ತಿ ನಾವು ನೋಡು.
இந்த பையனை கூட்டிட்டு போய், இந்த பையனை கூட்டிட்டு போய்.
ಏ ಈ ಮಗ, ನನ್ನ ಮಗ, ನನ್ನ ಮಗ.
இது நல்ல மகளா? ஏ நீயே வச்சுக்க அந்த பேய், இந்த நீயே வச்சுக்க, நான் கிளம்புறேன். நீயாச்சும் அம்மா பேயாச்சு, நீயாச்சு, நான் எஸ்கேப் பாரு.
ಬಾ ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ ಕಣೆ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಕೂತ್ಕೋ, ಇಲ್ಲಿ ಬಾ ಕಣೆ.
கொஞ்சம்
ನಿನ್ನ ಕಾಲೆತ್ತಿ ಈ ತರ ಹಾಕು. ನಾನು ತಮಿಳು ಕೊಂಚ ಕೊಂಚ தெரியும் உனக்கு.
தெரியுமா?
உன் கால் எடுத்து இது இது மாதிரி போடு.
எடுத்து
அப்பா போயிட்டாரு, அம்மா சும்மா நடிக்கிற. நீ என்ன பண்ணணும், என் கூட சேர்ந்து நீ நடிக்கணும். அதை விட்டுப்பட்டு நீ உன் அப்பா சொல்றதை நீ கேட்கற. ನಿನ್ನ ಕಾಲು எடுத்து ಇಲ್ಲಿ ಇದು மாதிரி வச்சுக்கோ.
ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பேய் கூட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏய் கடிச்சு வச்சிருந்த அந்த பேய் பரணி.
பேய் பேய்
துள்ளிலாலா.
துள்ளிலாலா
இல்ல உனக்கும் பிடிச்சிருச்சாடா? பேய் கூட சேர்ந்து உனக்கும் பேய் பிடிச்சிருச்சா?
துள்ளிலாலா துள்ளிலாலா
துள்ளி இல்லாதாவா? துள்ளி இல்லாதா?
துள்ளிலாலா
துள்ளிலாடா துள்ளிலாடா.
ಏ ಇನ್ನು ಇವನು ನನ್ನ ಬಂದು ಏನೇನೋ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ, ಏನ್ ಮಾಡ್ ನನ್ನ
ஏய்
ಮಾಡ್ತಾ.
ನನಗೂ ಇತ್ತಪ್ಪ.
ஏய் நீங்களா இங்க வாரு, இங்க வாரு.
ಆಹಾ.
இந்த மாதிரி இந்த பேய் பிடிச்ச நமக்கு செட் ஆகாது. இங்க வாரு, நீ ஏன் பேய் பிடிச்சி வீட்டுக்குள்ள இங்கேயே கடை, நான் வெளியே ஓடுறேன் சரியா? உங்க கூட இன்னும் குடும்பம் நடத்த முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. நான் கிளம்புறேன்.
ಏ ಹುಡ್ಗ, ಏ ನನ್ನ, ಏ ಹುಡ್ಗ ಹುಡ್ಗ
என்னால முடியாது சாமி. இந்த பேய் கூட இந்த பேய் கூட என்னால குடும்பம் நடத்த முடியாது.
மாமா
மாமாவா தெரிஞ்சிருச்சா
ம்.
மாமா நீ மாமாவா?
சரா? நான் மாமாவு, நீயும் மஞ்சுள்ள தானே?
ನಾನು ಮಂಜು ಅಕ್ಕ ಸರೋ.
மஞ்சக்கா சரோ. அப்படின்னா சரோவோட தங்கச்சி தான் மஞ்சு.
மஞ்சு.
அவதான் இவ்வளவு நேரம் வந்து விளையாண்டு காட்டிட்டு இருக்கிறா உனக்கு. சரோ
ஏய் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா தம்பி?
ஆ, போயிட்டு.
வாடா.
ஏய் எங்க இருந்தா பையன்?
இங்கதாண்டி உங்க கூட இவ்வளவு நேரம் நீ தாண்டி கொஞ்சிக்கிட்டு இருந்த பையனை.
இங்கதான் இருந்தியா? அப்புறம் ஏன் நீ என் கூட பேசல?
பேசிட்டு தான் இருந்தேன்.
சரோ உனக்கு பேய் பிடிச்சிருந்து சரோ,
அப்படியா?
மஞ்சு பேய்.
மஞ்சு பேயா? நீ தானே அது பேயை கொண்டு வந்து எனக்குள்ள விட்ட.
ஏடி பேயை பிடிச்சி விடுறதுக்கு நான் என்ன பேய் பிடிச்சிக்காரனா? என்ன என்னடி சிரிக்கிற? நடிக்கிற தானே?
ம்ஹும்.
நடிப்பா? பிராங்கா? ஏன்டி கொஞ்ச நேரத்துல உங்க அம்மா பண்ற வேலை இருக்கு. பேய் பிடிச்சி பேய் பிடிச்சி. சரி அப்படியே பேய் பிடிச்சுன்னு சொல்லி கழட்டி விட்டு போயிடலாம்னு நினைச்சேன்,
பாத்தீங்களா?
எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைச்சேன்.
அதுக்குள்ள மஞ்சு அலாட் ஆயிட்டான்ல.
ஏ இருந்தாலும் சரோ அம்மாவோட மஞ்சு பேய் எவ்வளோ நல்லா இருக்கு.
ம்.
அழகு இது நல்லா இருக்கு.
ம்.
இல்ல அப்படி சொல்லல, மஞ்சு அஞ்சா
பாத்தீங்களா? போ கேமரா.
கொஞ்ச நேரத்துல இவ பண்ற அழுவு இருக்கு. மஞ்சு பேய் வாயில தான் வந்துட அந்த பேய் இந்த பேய்னு. ஆனா சாமி சரியான வேலைப்பா அவ சரோ. இப்படித்தான் பிராங்க் பண்ணுவியா?
சும்மா.
நம்பிட்டேன் கொஞ்ச நேரத்துல. நான் பைத்தியம் பிடிச்சிருச்சா பேய் பிடிச்சிருச்சா எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. எது என்னன்னே தெரியல. ஏன்னா பழசு மறக்கிறாளே, ஒரு வேளை பைத்தியம் பிடிச்சிருச்சா இல்லை மெமரி லாஸ் ஆயிட்டாளா அப்படின்னு பார்த்தா கடைசியில மஞ்சு பேய் ஊற்றி உள்ள வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறா.
சரி சரி ஓகே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியல. தம்பி வேற ஆப்போசிட்ல உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தானா, அதனால என்னால் அதுக்கு மேலே வந்துட்டு தம் கட்ட முடியல. ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா இருக்கா அப்படி இந்த மாதிரி ப்ராங்க் வீடியோஸ்லாம் நல்லா இருக்கானா சொல்லுங்க.
ஆனா இது சத்தியமா உங்களுக்கு பிராங்க் மாதிரி தெரியாது. கண்டிப்பா அது கேவலமாக தான் நீங்க திட்டுவீங்கன்னு தெரியும். ஏன்னா எங்களுக்கு உள்ள எங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடிக்கிறதுனா நாங்கள் எங்களுக்கு நடிப்பே வராது. சரி இருந்தாலும் நீங்க கேட்குறீங்க, இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணலாம்னு சொல்லி வீடியோ போடலாம். இருந்தாலும் இது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் இது ஒரு பிராங்க் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு சரோ வந்து அவருடைய சுயநலவே இழந்துட்டு சொன்னா எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக போச்சு பூரா சீரியஸாகவே.
நல்லா இருக்கும். ஏ ஏனோ யாரு
ஆனால் பாத்தியா? ஏய், நடிப்பு வந்து வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ ஏன் நீ அதுக்குள்ள மாடி உள்ள போற நடிப்புக்குள்ள?
சரி, ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாய்.
உங்கள் கார்த்தி சரோ. மஞ்சு பேய் பாய்.